ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை விவரம் தான் இன்று மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறது. அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கிறார், அமைச்சர் பதவியை இழக்கிறார். இந்த 30 நாட்களுக்கு பிறகு வரப்போகின்ற தீர்ப்பு ஒருவேளை இவருக்கு எதிர்மறையாக இருக்கும் பட்சத்தில் 6 ஆண்டு காலம் போட்டியிட முடியாத சூழல் ஏற்படும். அந்த தீர்ப்பில் ஏதேனும் பாசிட்டிவாக வந்தால் ஏதாவது மாறுதலுக்கு உட்பட வாய்ப்பு இருக்குது. எப்படியா இருந்தாலும் மினிஸ்டர் பதவி போச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் ஒரு சட்ட ரீதியாகவும் பலரும் பதிவு செய்கிறாங்க. சிலர் வலதுசாரிகள் சொல்கிறாங்க, பொன்முடி தொடக்கம்தான், அடுத்தடுத்த மினிஸ்டர் லிஸ்ட்டு ரெடியாக இருக்குது, அப்படியே அறிவாலயம் பதறுது அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள் இந்த தீர்ப்பை முன்னிட்டு அவங்களுடைய பார்வைகளை, நிகழ்வுகளை முன்னிட்டு அவர்களுடைய பார்வைகள், அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பதிவு செஞ்சுட்டு வராங்க. நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் இந்த அமைச்சர் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட இந்த தண்டனை விவரங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சட்ட ரீதியாக அது எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகரும்னு பார்க்குறீங்க?
ஏற்கனவே கீழமை நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்பட்ட வழக்கு தான். சூமோட்டோவாக அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவசர கதியில் ஒரு தீர்ப்பு இன்றைக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த தீர்ப்பு இன்றைக்கு வரப்போகிறது என்று நீதிபதி அவர்கள் அறிவித்து நேரடியாக பொன்முடி அவர்களும் அவருடைய துணைவியார் விசாலாட்சி அவர்களும் ஆஜராக வேண்டும், இல்லை என்று சொன்னா வீடியோ கான்பரன்சிங் முறையில ஆஜராகணும்னு சொல்லும் போதே சட்ட நுணுக்கம் அறிந்தவர்கள் ஓரளவு புரிந்து கொண்டிருப்பார். ஏன்னா எப்பவுமே தீர்ப்பு தரப்படுகிற பொழுது நீதிபதிக்கு முன்னால் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் ஆஜராக வேண்டும் என்பது நீதி பரிபாலனம். அதனாலதான் அந்த அம்மாவே அன்னைக்கு ஹியரிங்க்கு போயிட்டாங்க. நான் சொல்றது ஜெயலலிதாவை சொல்றேன். அந்த தீர்ப்பு வருகிற போது அவங்க நேரடியா ஹியரிங்க்கு போயிட்டாங்க. அங்கிருந்து விடுதலையாகி வருவோம்னு நினைச்சுதான் அவங்க போனாங்க. நம்ம அந்த செய்திக்குள்ள போக வேண்டியதில்லை இப்போ. அப்போ பொன்முடி விஷயத்துல இப்படி ஒரு தீர்ப்பு வரும் என்பது எல்லோருக்கும் தெரியும், பொன்முடிக்கும் தெரியும். இப்ப இந்த வழக்கு என்ன மாதிரியா எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்னா, எல்லாமே அவசர காலத்துல இப்ப கடந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளாகவே அவர் மீது 3 வழக்குகள். ஒன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அடுத்து இந்த சூமோட்டோ வழக்கு. இப்ப இந்த 2 வழக்கு குறித்து நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னா, இந்த சூமோட்டோ வழக்குல ஏற்கனவே தீர்ப்பளித்த நீதிபதிகளுக்கும் பிரச்சனை இருக்கிறது. சூமோட்டோ வழக்கு என்பதை நீதிபதிகள் பொதுநலன் கருதி எடுப்பது என்பது இயற்கையான ஒன்று. ஆனால் ஒரு அரசியல் நடவடிக்கை என்கின்ற அடிப்படையில் இதுதான் எனக்கு தெரிந்து ஒரு நீதிபதி இந்த அளவுக்கு இறங்கி இந்த வழக்கை கையில் எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிலேயே ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாகத்தான் கருத முடிகிறது. ஒன்று. ரெண்டாவது, இப்ப இந்த வழக்குல என்ன சொல்லி தண்டனை கொடுத்திருக்காங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இன்னைக்கு மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ ரொம்ப தெளிவா சொன்னாரு. அவங்க அம்மா துணைவியார் விசாலாட்சிக்கு விஷால் மோட்டார்ஸ்ன்னு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் ஆண்டொன்றுக்கு 5 கோடி ரூபாய் டர்ன் ஓவர் செய்கிற லாபகரமான நிறுவனம்னு ஐடி ஃபைலிங்லயே சொல்லியிருக்கிறாங்க. 5 கோடி ரூபாய் டர்ன் ஓவர் இருக்குன்னு ஐடியும் முறையாக ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஐடி ரிட்டர்ன்ஸ் குறிப்பிட்ட தேதிக்குள் ஃபைல் பண்ணல அப்படிங்கிறது தான் இந்த வழக்குல தீர்ப்புக்கு ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு என்ஆர் இளங்கோ சொன்னாரு. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, இன்கம் டாக்ஸை ஏமாத்துனாங்கிறது வழக்கல்ல, வரி ஏய்ப்பு செய்தார்கள் என்பது வழக்கல்ல. ஏன்னா குறிப்பிட்ட தேதிக்கு முன்பாகவே இன்கம் டாக்ஸ் பே பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஆவணங்கள்ல இருக்கு. ஐடி ரிட்டர்ன்ஸ் முறையாக ஃபைல் பண்ணல, அது ஆடிட்டரினுடைய கவனத்துல இருந்தது, அதுல ஒரு தேதி தள்ளி போயிருக்கு, தவறுகள் நடந்திருக்கு, அதை காரணம் காட்டி இதனால் சந்தேகம் எழுகிறதுன்னு சொல்லி நீதிபதிகள் தன்னுடைய உத்தரவுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது, வெறும் 4,85,000 ரூபாய் தான் வருமானத்துக்கு அதிகமான பணம் கையில் இருப்பு இருந்ததாக இந்த வழக்கினுடைய தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனா செய்திகள் எப்படி சொல்லப்படுதுன்னா, சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, சொத்துன்னு எந்த ஆவணங்களும் கைப்பற்றப்படல.
ஆமா, இப்ப நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வழக்கும் இதுவும் ஒரே மாதிரியா? அந்த சொத்து குவிப்பு அப்படிங்கிறது அந்த அந்த யார் ஆகுமா?
இல்ல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதனுடைய அபராத தொகை, அதன் மூலமாக கையகப்படுத்தப்பட்ட சொத்து, அதன் மூலமாக அவர் வாங்கிய சொத்துக்களை கையகப்படுத்த வேண்டும் என்கின்ற உத்தரவு, அதுக்கும் இதுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். மொத்தமே 4,85,000 ரூபாய் தான். சரியா கணக்கு பண்ணா 75,000 85 லட்சத்தை மிகாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் தொகை. அதற்கு ஒரு தண்டனை. எவ்வளவா இருந்தாலும் ஊழல் ஊழல் தான், அதுல ஒன்னும் மாற்று கருத்துக்கே இல்லை. இப்போ இந்த ஊழலை வந்து எப்படி பேசுறாங்க அப்படின்னா, இதுல ஊழல் நடந்திருக்கானே இன்னும் விசாரணை முறையா நடக்கணும்ன்றது திமுக தரப்பினுடைய கருத்து. என்னுடைய கருத்தும் அதுதான். ஏன் அப்படின்னு சொன்னா, இவ்வளவு அவசர கதியில இந்த வழக்க ஏற்கனவே 5 ஆண்டுகள் வழக்கு கடந்து வந்திருக்கிறது ஒரு பாதையை, அதுக்கப்புறம் விசாரணை நடத்தி அதுல தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு சூமோட்டோ வழக்கு அவசர கதியில இவ்வளவு நாள் அது ஒரு ஆமை வேகத்துல நடந்தது, நத்தை வேகத்துல நடந்தது. திடீரென இப்ப பரபரப்புக்குள்ளாக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அந்த வழக்குல? இன்னொன்று, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, என்னுடைய அரசியல் கணிப்பின்படி சட்டமன்றத்துல கவர்னர் அவர்களுக்கு எதிராக வெளியே போன்ற அளவுக்கு கையை காட்டி பொன்முடி அவர்கள் பேசியதற்கு பிறகுதான் அவருக்கு ஒரு நெருக்கடி அதிகமாகி விட்டதாக நான் கருதுறேன். அதனால் இதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கும் என்கிற
அதாவது அவர் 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 போயிட்டு இருக்கும்போது போயா அப்படின்னு சொல்லுவாரு தானே, அதை ஒரு மாதிரி ஒரு காம்பாரு, அப்படி உனக்கு கோவம்னா போ, அந்த ஒரு கோபம்.
ஆமா, அதுல அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலையை பிரதிபலித்தார்.
ஆமா ஆமா ஆமா.
நான் அந்த இடத்துல இருந்திருந்தாலும் அப்படித்தான் பேசியிருப்பேன். காரணம் என்னன்னு கேட்டா, 2 ஆண்டுகள் பட்டப்படிப்பை முடித்திருக்கிற பிள்ளைகளுக்கு பட்டம் கொடுக்கல சார் ஆளுநர். அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகி போனது.
அது அது பொன்முடியோட நேரடியா தொடர்புடையது.
வேலை
பல்கலைக்கழகம் கல்வித்துறைங்கிறதுனால இவர் உயர்கல்வி அமைச்சர்னால அவரோட நேரடியாக தொடர்புடையது, டைரக்டா அவர் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அவருடைய துறை. எனவே அவர் எதிர்வினை ஆற்றினார் என்றுதான் எடுத்துக்கொள்ள முடியும். இன்னொன்று, பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஆளுநர் ஓடுனார்ல, அது ஒன்றிய அரசுக்கு ஒரு பெரிய இலக்கை தேடி தந்தது. இது ஒரு ஒன்றிய அரசுக்கு மிகப்பெரிய கோபத்தை தமிழ்நாடு அரசு மீது. ஏன்னா அதுல அடிச்ச அடி இருக்கு பாத்தீங்களா, இந்திய துணைக்கண்டத்துக்கே ஒரு செய்தியை தமிழ்நாடு அன்றைக்குத்தான் சொன்னது. நான் என்ன எழுதி தருகிறேனோ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அரசு எதை சொல்கிறதோ அதை பேசுவதற்கு மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறதே தவிர அதிலிருந்து ஒரு புள்ளி கமாவை கூட நீ மாற்ற முடியாது என்பதை தமிழ்நாடு அன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்துக்கு சொன்னது. இது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஒன்றிய அரசுக்கு ஏற்படுத்தியது. இப்படியெல்லாம் மாநில அரசுகள் வெகுண்டு எழுந்தால், மாநில சுயாட்சியை பேசினால் நாமெல்லாம் ரப்பர் ஸ்டாம்ப் ஆகி விடுவோமோ, நம்முடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிற நம்முடைய வழிகாட்டுதலின்படி இயங்கி வருகிற ஆளுநர்கள் எல்லாம் அதிகாரத்தை இழந்து விடுவார்களோங்கிற ஒரு அச்ச உணர்வு வந்ததற்கு பிறகு இந்த நடவடிக்கை மிகவும் மூர்க்கமாக கையில் எடுக்கப்பட்டதாக நான் கருதுறேன். இதுதான் அரசியல் காரணமாக இருக்கும். ஏன்னா அதற்கு பிறகுதானே உங்களுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வருது, இந்த சூமோட்டோ வழக்கு வேகம் எடுக்குது, எல்லாமே இந்த 6 மாத 4 மாத இடைவெளிக்குள்ளாகவே நடக்குது. இப்ப நம்ம வழக்கு குறித்து வருவோம். 5 கோடி ரூபாய் ஒரு டர்ன் ஓவர் செய்கிற நிறுவனம் சார். அந்த நிறுவனத்தின் சார்பில் ஒரு தொகை கையில எடுக்கப்பட்டதாக சொல்றாங்க. அதான் 5 லட்சத்துக்கு குறைவான தொகை. ஆனா இதுல என்ன முரண்னா, இதற்கு முன்பாகவே வேறு ஒரு வழக்குல இதே மாதிரி விசாரணைக்கு உட்படுத்தினாங்கல்ல கீழமை நீதிமன்றத்துல. அந்த கீழமை நீதிமன்றத்துல விசாலாட்சி பொன்முடி அவர்களுடைய துணைவியாருக்கு 100 ஏக்கர் சொந்தமாக நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தினுடைய விளைச்சல்களில், அந்த நிலத்தில் வருகிற பயிர்களில் அவருக்கு லாபத்தொகையாக ஆண்டொன்றுக்கு அவருக்கு 56லிருந்து 60 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறப்படுகிறது என்று ஒரு கணக்கை தாக்கல் செய்யறாங்க. இப்ப இதுல என்ன சொல்ல வேண்டி இருக்குன்னு சொன்னா, இந்த பக்கம் ஒரு 5 கோடி ரூபாய் டர்ன் ஓவர், லாபமாக இந்த பக்கம் ஒரு 56 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டுகிற ஒரு பெண்மணி. ஆக அவருடைய வருமானத்தை எந்த அடிப்படையில் இவர்கள் கணக்கில் எடுத்து எந்த வருமானத்தை அதிகமாக அவர் பயன்படுத்தி சொத்து சேர்த்தார் என்கின்ற செய்தியை இந்த தீர்ப்புல சொல்லல. ஒன்று. ரெண்டாவது, இது மேல்முறையீட்டுக்கு போகும்போது உடைபடுகிறதுங்கிறது இது ஒரு இந்த ஒரு லூப்ல காலி ஆகுறாங்க. ஒன்று. அடுத்த கட்டமாக இப்ப இந்த விசாரணையில என்ன பிரச்சனைன்னா, கீழமை நீதிமன்றத்துல இந்த ஐடி ரிட்டர்ன்ஸ் குறித்து விசாரணை நடத்தியதுக்கு பிறகுதான் தீர்ப்பு தந்தாங்க, விடுதலைங்கிற தீர்ப்பை. இப்ப இந்த நீதிபதி என்ன சொல்றாரு, ஐடி ரிட்டர்ன்ஸ் கணக்கில் கொள்ளப்படவில்லை என்கின்ற காரணத்தால் இந்த வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கப்பட்டிருக்கிறது என்கின்ற சந்தேகம் எழுகிறதுன்னு சந்தேகத்தின் அடிப்படையில் தான்.
சந்தேகத்தை குற்றவாளிக்கு எதிராக பயன்படுத்துவதும் சந்தேகத்தை குற்றவாளிக்கு சாதகமாக பயன்படுத்துவதும் நீதிபதியினுடைய கையில் தான் இருக்கு. நீதி பரிபாலனமும் அப்படித்தான் சொல்கிறது. நீதிபதியினுடைய முடிவு தான் இறுதியான முடிவு. ஆனால் இது ஒன்று மட்டுமே முடிவு இல்லை. அடுத்த கட்டத்துக்கு போகிற பொழுது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிச்சயமாக உடைபடும். நிச்சயமாக உடைப்பட்டு மீண்டும் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி வரத்தான் போகிறார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தீர்ப்பிலேயே இன்னொரு சூட்சமத்தையும் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீதிபதிகளுக்கு முழுமையான ஆதாரங்களோ அல்லது முழுமையான நம்பிக்கையோ இந்த வழக்குல ஏற்படலைன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, நீங்க தீர்ப்பு எழுதி 30 நாள் அவகாசம் கொடுத்துட்டீங்க, அதோட முடிச்சிருக்கணும்ல.
ஆமா
நீதிபதிகள் அதுல ஒரு அடுத்த கட்டத்தை நகர்த்துறாங்க. 30 நாட்களுக்குள் உச்சநீதிமன்றத்திலிருந்து உங்களால் தீர்ப்பை பெற முடியவில்லை, உச்சநீதிமன்றத்தை அணுக முடியவில்லை என்று சொன்னால் மீண்டும் நீங்கள் வழக்கை இந்த பெஞ்சிலேயே தாக்கல் பண்ணலான்ற ஒரு செய்தியையும் சொல்லி தீர்ப்பை முடிக்கிறாங்க. இது ரொம்ப சிறப்புக்குரிய செய்தி. ஏனென்று சொன்னா ரிலாக்ஸேஷன் பெட்டிஷனும் நீங்க நீதிமன்றத்திலேயே போட முடியுங்கிற வாய்ப்பை நீதிபதிகள் கொடுத்திருக்கிறாங்க. 30 நாட்களுக்குள்ள இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடியாதுன்னு நீதிபதிகளே கருதுறாங்க. காரணம் என்னன்னா, இப்ப Christmas new year vacation start ஆயிருச்சு.
ஆமா ஆமா.
ஏற்கனவே ஸ்லாட்ல இருக்கும்.
பொங்கல் கொஞ்சம் விட்டுட்டா பொங்கல்.
ஆமா, பொங்கல் விடுமுறைகள் வந்துருது. ஏற்கனவே ஸ்லாட்ல இருக்கு வெக்கேஷனு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த நாட்களில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்குகள் எல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வருகிற போது கேஸ் நம்பர் ஆகாம போயிடுச்சுன்னா இந்த 30 நாட்களை கடந்து விடும் என்கின்ற அந்த செய்தியும் இப்ப பொன்முடிக்கு ஆதரவாகத்தான் இருக்கு. ஏன்னா இங்கேயே நீங்க திரும்ப அடுத்த கட்டத்துக்கு வரலாம்ங்கிற செய்தியும் நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. இப்ப என்ன ஆகுது, மேல போக முடியலனாலும் கீழே போய் ரிலாக்ஸேஷன் பெட்டிஷனை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இது தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கு, சிறை செல்லாமல் இருப்பதற்கான நடவடிக்கை. உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிச்சயமாக உடைப்படும். ஏன்னா ஐடி ரிட்டர்ன்ஸ் மட்டும்தான் இங்க சந்தேகத்துக்குரியதாக இருக்கு, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக கீழமை நீதிமன்றம் அந்த முறையாக விசாரித்த போது இந்த 100 ஏக்கர் நிலத்திலிருந்து வந்த லாபத்தொகை, அந்த விஷால் மோட்டார்ஸ் என்று சொல்லப்படுகிற அவர் விஷாலாட்சியினுடைய பெயரில் இயங்கி வருகிற, லாபகரமாக இயங்கி வருகிற நிறுவனம், இவற்றினுடைய ஐடி எல்லாம் அவங்க கணக்குல கொண்டுதான், இன்கம் டாக்ஸ் எல்லாம் கணக்குல கொண்டுதான் தேதிக்கு முன்னராகவே வருமான வரியை செலுத்தி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஆய்ந்து எந்த செய்தியையும் அவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்ததற்கு பிறகுதான் அந்த தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப அதை தான் மேற்கோள் காட்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போறாங்க. இதுல இன்னொரு விஷயமும் ஒன்று இருக்கு. என்னன்னா, இதை கூட இன்னைக்கு என்ஆர் இளங்கோ மிக தெளிவா சொன்னாரு. நீதிபதிகளுடைய தீர்ப்பை நாங்க வரவேற்கிறோம். ஏற்கனவே அதிமுக உடைய சட்டத்துறையினுடைய செயலாளராக இருந்தவர் நீதிபதியாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். அதை நாங்க நீதிபதிகளிடத்துல சொன்னோம். நீதிபதிகள் அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இதை முன்பே என்னிடத்துல தெரியப்படுத்தி இருக்கலாமேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போது தீர்ப்பில் மாற்றம் இல்லை என்பதை நீதிபதிகள் சொன்னாங்க. இதை நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக போறோம் அப்படின்ற செய்தியும் என்ஆர் இளங்கோ இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னார். அப்போ இது திட்டமிட்டு அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கை. ஏன்னா எதிர் நிலைப்பாட்டில் இருக்கிற அதிமுகவினுடைய சட்டத்துறையினுடைய செயலாளராக இருந்திருக்கிறார். இப்போது நீதிபதியாகிவிட்டார். நீதிபதியானதால் அவருடைய தீர்ப்பை நாம் ஏற்கிறோம். அதை வந்து எந்த சந்தேகமும் இல்லை. என்ஆர் இளங்கோவும் அதுதான் சொல்றாரு. ஆனா எதிர் நிலைப்பாட்டில் இருந்த ஒரு எதிர்கட்சி மனநிலையில் இருந்தவர் இந்த தீர்ப்பை எப்படி சொல்வார் என்கின்ற அந்த செய்தி இருக்குல்ல, இது மக்களுக்கே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும் தானே. அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கையாக இருக்கும் என்கின்ற ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தும் தானே. இப்ப நான் என்னுடைய தரப்பிலிருந்து ஒரு செய்தியை சொன்னேன். ஆளுநர் விவகாரத்தில் இவர் நடந்து கொண்ட விதம் ஆளுநருக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது, அதன் காரணமாக இந்த நெருக்கடிகள் அவருக்கு தரப்பட்டிருக்கிறதுன்னு சொன்ன இதே உணர்வு மக்களிடத்துல எழும்ல, இந்த தீர்ப்பு குறித்த சந்தேகத்தை அது கிளப்பும்ல, இதை நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் பிரதிபலிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆக எல்லா வகையிலும் உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி அவர்களுக்கு ஆதரவான தீர்ப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கிறது. இப்போ ஒரு சின்ன டேமேஜை திமுகவுக்கு ஏற்படுத்துவதற்கு இதை பயன்படுத்துவதாக நினைக்கிறாங்க. ஒன்று. அடுத்து செந்தில் பாலாஜியினுடைய வழக்கையும் இதையும் சொல்லி ரெண்டு அமைச்சர்கள் தான். செந்தில் பாலாஜியினுடைய வழக்கின் பிரச்சனை நடந்தது அதிமுக ஆட்சி காலத்துல, திமுக ஆட்சி காலத்துல இல்ல. அது ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டி இருக்கு. இப்பதான் முதல் முதல்ல ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பும் மேல்முறையீட்டுக்கு போகுது. இப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது குறித்து தான் நீங்க அடுத்த கட்டமா திமுக மீது குற்றச்சாட்டை சொல்ல முடியும். 2G வழக்குல திமுக கிட்ட எப்படி நீதி பரிபாலனங்கள் எல்லாம் சிக்கி சின்னாபின்னமானதுங்கிறத நம்ம பார்த்தோம். நம்ம வந்து இன்றைக்கும் நீதித்துறையின் மீது கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமும் ஒன்றிய அரசும் எதிராக நிலைப்பாட்டில் இருந்த பொழுதும் காங்கிரஸ் கை கழுவிடுச்சு. அன்னைக்கு ராஜா தனிநபராகத்தான் இருந்தார். திமுக என்கின்ற அடையாளத்தோடு மட்டும்தான் நின்றார். நியாயத்தை கையில் வைத்துக் கொண்டு நின்றார். அந்த வழக்கை எப்படி உடைச்சுக்கிட்டு வந்தாருன்றதை நம்ம பார்த்தோம். இன்னொன்று, அவசர கதியில 2 ஆண்டு காலம் கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு தான் அது பொருந்தும். ஆனா ராகுல் காந்தி வழக்கையும் கிரிமினல் நடவடிக்கைக்கு உட்படுத்தி ராகுல் காந்திய பதவியை விட்டு வீட்டுக்கு அனுப்புவதாக சொல்லி செஞ்சாங்க. இதோ ராகுல் காந்தி மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வந்துட்டார். அதையும் எப்படி போய் உடைச்சாருங்கிற அந்த வழக்கினுடைய முன்மாதிரிகள் எல்லாம் இப்போது இருக்கிறது. எனவே பொன்முடி நிச்சயமாக சட்டமன்றத்திற்கு திரும்பி வரத்தான் போகிறார். மீண்டும் உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராகத்தான் போகிறார். உச்சநீதிமன்றம் அதற்கான தீர்ப்பை நிச்சயமாக வழங்கி ஆக வேண்டும். ஏன்னா சட்டம் எல்லாவற்றிலும் அவருக்கு சாதகமான சூழல் தான் இருக்கிறது. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நடந்துருச்சு. அந்த மிஸ்டேக்கை இப்ப பயன்படுத்தி எதிரிகள் சாதகமான ஒரு தீர்ப்பை வந்துவிட்டதாக கருதுகிறார்கள். ஆனால் இது ஒரு பின்னடைவோ அல்லது பொன்முடி வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டதோ என்பது அல்ல. இந்த கோர்ட்டு சொல்லியிருக்கு, அடுத்த கோர்ட்டும் சொல்ல வேண்டியிருக்கு. உச்சநீதிமன்றம் தான் அதிகபட்ச அதிகாரம் பொருந்தி இருக்கிற நீதித்துறை. அது என்ன தீர்ப்பு சொல்கிறதோ அதுதான் இறுதியான தீர்ப்பு. அப்போ வந்து வெர்டிக்டானா வெர்டிக்ட் தான், இல்ல ரிலாக்ஸேஷன் பெட்டிஷன் போட்டு பெயில் கிடைச்சாலும் பெயில் தான். அதுவும் இல்லாமல் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்கிறோம் என்று சொன்னாலும், முகாந்திரம் இல்லை என்று சொன்னாலும் அதுதான் தீர்ப்பு. எனவே இப்போ உடனடியாக இதுல தற்காலிக ஒரு வெற்றி, தற்காலிக தோல்வி, தற்காலிக மகிழ்ச்சி, தற்காலிக துன்பம் என்று சொல்லிக் கொள்ளலாமே தவிர இது இறுதியானதோ உறுதியானதோ இல்லை.
அப்படிதான் பார்க்குறீங்க. அப்போ வந்து உச்சநீதிமன்றத்திற்கு இது சென்றாலும் நீங்கள் குறிப்பிட்டபடி ஐடி ரிட்டர்ன்ஸ் அந்த ஆதாரம், அதுவும் கீழமை நீதிமன்றத்தில் ஏற்கனவே காண்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்ட, அது ஒரு நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை தீர்ப்பில் அட்மிட் பண்ண ஒரு விஷயத்தை இவர்கள் வந்து அதிலிருந்து திருப்பி பின்னோக்கி சென்று கட்டலை அப்படிங்கிற விஷயத்தை காட்டியிருக்கிறாங்க. இது சத்தியமாக அடுத்த கோர்ட்டுக்கு போகும்போது எடுபட வாய்ப்பு இல்லை. அதுதான் ஒரு மெயின் ஆதாரமாக இருக்கும். ஐடி ரிட்டர்ன்ஸ் காட்டிய ஆதாரம் தான் மெயினாக இருக்கும்னு பார்க்குறீங்க.
ஆமா, நிச்சயமா. இதுல என்னன்னா, இந்த வழக்குல சின்ன சின்ன தவறுகள் நடந்திருக்குன்னா பொன்முடியை இவ்வளவு சீரியஸா இந்த வழக்கு போயிருக்கும்னு எதிர்பார்த்திருந்திருக்க மாட்டார். பொன்முடி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்களும் இதுல சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனக்குறைபாடோடு தான் இருந்திருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லணும்.
ம்.
ஏன்னா இந்த வழக்கு எதன் போக்கில் போகிறதோ, உண்மையிலேயே தவறு நடந்ததா என்று கேட்டால் என்னுடைய அனுமானத்தின்படி தவறு இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த தொகை என்பது மிகவும் சிறிய தொகையாக இருக்கிறது. நமக்கு வேண்டுமானா அது லட்சத்துல பெரிய தொகையாக தெரியலாமே தவிர, நீங்க 2200 கோடி ரூபாய் ஆருத்ராவுல ஊழல், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓபிசி அணிக்கு தலைவராக இருக்கிற நடிகர் RK Suresh, அது வந்து ஆன்டி மணி லாண்டரிங்ல வரல, அந்த வழக்கு இவ்வளவு வேகமா விசாரிக்கப்படல. ஆனா வெறும் 5 லட்சம் ரூபாய்க்கு குறைவா 4,75,000 4,85,000ங்கிறது தான் நீதிமன்றம் சொல்லி இருக்கிற ஃபிகரே. 5 லட்சத்துக்கு குறைவான தொகை ஆன்டி மணி லாண்டரிங்ல வந்துருச்சு, ஊழல் தடுப்பு வந்துருச்சு. இது உள்ளார எல்லா சட்டப்பிரிவுகளையும் கொண்டு வந்து புகுத்திட்டாங்க, உடனடியாக தீர்ப்பை தந்துட்டாங்க. அப்படிங்கும் போது இதை எந்த அளவுக்கு கவனமாக கையாண்டிருக்க வேண்டும், சில கவன குறைபாடுகளோடு இதை கையாண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இதை அடுத்த கட்டத்துக்கு சரி செய்ய வேண்டும் என்பதை உச்சநீதிமன்றத்தில் சென்று சரி செய்து விடும். இப்ப இது ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்கிரும் திமுகவுக்கு. ஊழலால ஒரு கட்சி இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறது என்று பேசி விடுவார்கள்னு சொல்றாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டியதுதான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக ஊழலை அனுமதிக்க முடியாது. ஆனா இங்க கீழ்நிலையிலிருந்து ஊழல் மேல் நோக்கி போயிருக்கு. நீங்க இத வந்து மேலிருந்து கீழே தான் துடை தெரியணும், கீழ இருந்து மேல வரைக்கும் போயிடுச்சு. ஆனா துடை தெரிகிறத மேலிருந்து கீழே வரைக்கும் நீங்க மக்களே காசு வாங்கி ஓட்டு போடுற ஒரு அவல நிலைக்கு இன்று தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
ஆமாம்.
காசு வாங்கினால்தான் ஓட்டு போடுவதற்கு நம்ம தகுதி படைத்திருக்கிறோம், நிச்சயமாக நமக்கு சம்பளம் மாதிரி ஒரு தொகை கொடுக்கணும்ன்ற எண்ண ஓட்டம் மக்களுக்கு வந்து விட்டதா இல்லையா? நீங்க எப்படி ஊழலுக்கு எதிராக மக்கள் சிந்திப்பாங்கன்னு நீங்க கருதுவீங்க?
லாலு பிரசாத் யாதவ் ஊழல் வழக்குல கைது செய்யப்பட்டார். தேர்தலிலே போட்டியிடவே முடியாத நிலைமை வந்தது. அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன? இழுத்து மூடிட்டாங்களா? இன்னைக்கு அவரும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து தான் பீகார் மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்சியும் இந்த கட்சியும் சேர்ந்து தான் அதிகாரத்துல இருக்கிறாங்க. மக்கள் என்ன புறக்கணிச்சிட்டாங்களா? மாயாவதி மீது ஊழல் குற்றச்சாட்டு. மாயாவதியை பின்பு என்ன மக்கள் துடை தெரிந்து விட்டார்களா? இன்றைக்கும் அவர் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மதிக்கத்தக்க தலைவராகத்தான் இருக்கிறார். ரொம்ப வேணாம் சார், தமிழ்நாட்டுக்குள்ளாரே நம்ம வச்சுக்குவோம். ஜெயலலிதாவும் குற்றவாளி என்ற தீர்ப்பு வந்துருச்சு. என்ன சொல்லி அவங்களுக்கு அதுல இருந்து விடை கொடுத்தாங்கன்னா இறந்து போயிட்டாங்க. குற்றம் சுமத்தப்பட்ட A1 தவறிவிட்டார்.
ஆமா
அதனால் A2 A3 இளவரசி உட்பட சசிகலா உட்பட சுதாகரன் உட்பட சிறை சென்றாங்க. அப்போ வழக்குல தண்டனை என்பது ஜெயலலிதாவுக்கும் சேர்த்துத்தான் நிரூபிக்கப்பட்டதனால் அதிமுக துடை தெரியப்பட்டு விட்டதா?
ஆமா ஆமா இறந்துட்டதுனால கொடுக்க முடியல.
ஆமா, அதிமுக துடை தெரியப்பட்டு விட்டதா? இன்றைக்கும் அதிமுக முழுமையான அதிகாரத்தோடு தான் இருக்கிறது. அவங்க தானே எதிர்கட்சி. இதுல நீங்க வந்து ஊழல் எந்த வகையில கணக்குல கொள்ளப்படும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பின்னடைவு என்று சொன்னால் பிரச்சாரம் செய்வதற்கு இது பயன்படும். பாருங்க, இந்த கட்சி இப்படியெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அது பயன்படுமே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கு இதுல பேசுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. குறிப்பா ஏன்னா நீங்க ஊழல் பட்டியல் போட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய பட்டியல் போட வேண்டியிருக்கு பாரதிய ஜனதா கட்சியில. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் 5 பேர் மாற்றாங்க. நீங்க ரெட்டி சகோதரர்கள் மீதான ஊழல், அந்த ஊழல் குறித்து கணக்கிட்டா வாங்க கர்நாடகாவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் வாக்களிச்சாங்க. எனவே இதெல்லாம் கணக்குல கொள்ளப்பட போவதில்லை. மாறாக ஒரு சிறிய தொய்வை கீழ்நிலையில தொண்டர்கள் மத்தியில ஏற்படுத்து. என்னடா அது, ராஜேந்திர பாலாஜி மேல ஒரு வழக்கு இருக்கு, ராஜேந்திர பாலாஜி கைது செய்யப்படணும்னு எதிர்பார்த்தோம், நடக்கல. KC Veeramani மீது ஒரு வழக்கு இருக்கு, அவர் கைது செய்யப்படணும்னு நினைச்சோம். எதிர்கட்சிகள் கைது செய்யப்படுவது என்பது இயற்கை, அது நடக்கல. விஜயபாஸ்கர் மீது வழக்கு இருக்கு நிலுவையில, குட்கா வழக்கு, எவ்வளவு பெரிய வழக்கு, அவர் கைது செய்யப்படுவார்னு நினைச்சோம், நடக்கல. மாறாக நம்ம கட்சியினுடைய அமைச்சர்களே கைது செய்யப்படுவார்களே என்கின்ற ஒரு சோர்வு மனப்பான்மை தொண்டர்கள் மத்தியில எழும். அதுல இல்லைன்னுலாம் நம்ம சொல்லிவிட முடியாது. ஆனா அதையும் கடந்து தலைவர் என்பவர் நம்பிக்கை தருபவராக இருப்பார். அந்த கட்சிக்கு தலைவராக வாய்க்கப்பட்டிருக்கிற இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் தளபதி அவர்கள் அதை சரி செய்கிற இடத்தில் இருப்பாருன்னு நம்ம நம்புறோம். அதனால இதெல்லாம் டேக் ஓவர் பண்ணி திமுக வந்துரும். அதுல எந்த விதமான இதுவும் இல்லை. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு எவ்வளவு பெரிய நெருக்கடிகளை திமுகவுக்கு தந்தாலும் திமுக தலைவர் அடிக்கடி சொல்லுவாரு, அது பனங்காட்டு நரி சலசலப்புகளுக்கு அஞ்சாதுன்னு. அதனால இந்த தீர்ப்புக்கு பிறகு உண்மையிலேயே அது பனங்காட்டு நரிதான் என்பதை இந்திய ஒன்றியத்துக்கு சொல்ல போகிற தீர்ப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைய போகிறது. ஏன்னா அதன் பிறகுதான் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துக்கு வந்தது போலவே இவர் சட்டமன்றத்துக்கு வந்துருவார்னு நம்ம சொல்றோம்ல, இவர் மீண்டும் அமைச்சர் ஆகிவிடுவார்னு சொல்றோம்ல. இவ்வளவு பெரிய நெருக்கடி நீதித்துறையே கையில் வைத்துக் கொண்டு ஒரு தீர்ப்பை பெற்றுவிட்டதாக கூட அன்றைக்கு மக்கள் கருதுகிற நிலைமை வந்துடுச்சுன்னு சொன்னா, இந்த அதிகாரம் இன்னும் ஒருபடி மேலே சென்று எந்த விதமான இதற்கு அதிகார துஷ்பிரயோகத்துக்கு அவர்கள் தயாரானாலும் தமிழ்நாடு அதையெல்லாம் எதிர்த்து நிற்கும், திராவிட இயக்கம் அதையெல்லாம் எதிர்த்து நிற்கும் என்கின்ற நம்பிக்கையை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தி இந்த தீர்ப்பின் மூலமாக தந்துவிட்டால் நிச்சயமாக இது இன்னும் 10 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கத்தை கொண்டு போய் சேர்க்கும். அதற்கான சூழல்களும் சாத்தியங்களும் அமையத்தான் போகுது.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து இன்னும் லிஸ்ட்டு ரெடியாக இருக்குங்கிறாரு. இந்த தீர்ப்பை வந்ததுக்கப்புறம் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
அதாவது அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு இருந்த காலமும் உண்டு. அந்த குழந்தை வெற்றிவேல் இறந்துட்டாரு. வெற்றிவேல் தான் சொன்னாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கிறதுன்னு ஒரு செய்தியை வெளிப்படுத்தி விட்டார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரோட்டாண்டவாமான்ற ஆடியோ வந்தது, சிந்துங்கிற பேர் வந்தது, புகைப்படம் வந்தது, எல்லாம் வந்தது. அவர் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு நிலுவையில் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல குட்கா ஊழலில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு ஆளுநருடைய ஒப்புதலுக்கெல்லாம் அனுப்பப்பட்டு ஆளுநரும் இப்போ 1-2 ஒப்புதல் கொடுத்துக்கிட்டே வர்றாரு. KC வீரமணிக்கு கொடுத்தாச்சு. அடுத்தடுத்த கட்டமா ஒவ்வொன்னா வருது. ஆவின்ல நடந்த ஊழல் அது குறித்த விசாரணைகள் முறையாக நடந்துகிட்டு வருது ராஜேந்திர பாலாஜிக்கு. இப்படி தன்னுடைய அமைச்சரவையில் இருந்த ஜெயக்குமாரோடு அமைச்சரவையில் இருந்த சக அமைச்சர்கள் எல்லாரும் வழக்குல சிக்கி இருக்கிறாங்க. ஒண்ணு ஒன்னா வரும்னு அதைத்தான் அவர் சொல்றாருன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஆனா இந்த பக்கம் திமுகவுல நீங்க இந்த மாதிரி தான் தங்கம் தென்னரசு இப்படி பண்ணிட்டாரு, துரைமுருகன் இதை செஞ்சிட்டாரு, பொன்முடி அதை செஞ்சிட்டாருன்னு தான் சொல்ல வேண்டி இருக்குதே தவிர நேர்மையாக அந்த கட்சியின் மீது விமர்சனத்தை வைப்பதற்கோ அல்லது நேர்மையாக அந்த கட்சி ஊழல் செய்திருக்கிறது என்று சொல்வதற்கோ தகுதியோ திராணியோ அதிமுகவுக்கு இருக்கிறதா? உங்க தலைவியே ஜெயிலுக்கு போயிட்டாங்க. உங்க தலைவியே குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு மரணமடைந்ததால் அதிலிருந்து விடுவித்துக் கொள்ளப்பட்டார். இல்லை என்று சொன்னால் அவரும் போய் சசிகலாவோடு ஜெயிலில் இருந்திருக்கணும். அதனால அடுத்தடுத்த கட்ட நகர்வு என்பது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிறது. அதிமுகவுக்கு இல்லைன்னு எல்லாம் சொல்லிட முடியாது. இப்போது நெருக்கடி ஒன்றிய அரசை நேரடியாக எதிர்க்கிற காரணத்தால் இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி மோடிக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக தமிழ்நாடும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் இருக்கிற காரணத்தால் இந்த நெருக்கடிக்கு ஆளாகிறார்கள். உங்க மாதிரி சொம்படிச்சுக்கிட்டு இருந்தா நீங்க வந்து யோக்கியமானவர்கள்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசு பெரிய அளவுல எதிர்ப்பு காட்டாது. இதை விட இன்னும் பலமான எதிரியாக உங்களை வந்து காட்டுவதற்கு கூட முயற்சி செய்யும். ஆனா தமிழ்நாட்டுல அப்படி ஒரு நிலைமை இல்லை. இந்த கட்சி மூர்க்கமாக எதிர்க்கிற கட்சியாக இருக்கிறது, சனாதானத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று பேசுகிற கட்சியாக இருக்கிறது. அதனால்தான் ராஜஸ்தான் போன்ற வேறு மாநிலங்களில் கூட போய் உதயநிதி பேசியதை தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி பேச வேண்டிய இடத்தில் இருக்கிறார். நிச்சயமாக இந்த வழக்கின் மூலமாக நான் தான் சொல்றேன்ல, ரொம்ப ஆணித்தரமா நான் நம்புறேன். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்தில் வரப்போகிற தீர்ப்பு எவ்வளவு நெருக்கடிகளை தந்தாலும் திராவிட இயக்கம் அதை எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வரும் என்கின்ற வெற்றி சரித்திரத்தை இந்த தீர்ப்பு தரும்.
கண்டிப்பாக இந்த தீர்ப்பை சட்ட ரீதியாக எப்படி அணுக வேண்டும், அரசியல் ரீதியாக எப்படி இதை அணுகி இருக்கிறார்கள், இதை சட்ட அடிப்படையில் அணுகினால் என்னென்ன வாய்ப்புகள் தற்போது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு கிடைத்திருக்கிறது, மீண்டும் அவருக்கு பதவி கிடைப்பதுங்கிறது எளிதான விஷயம்தான், கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டில் என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு எளிமையாக புரியும் வகையில் இந்த வழக்கு விவரத்தை ரொம்ப நுட்பமாகவே மக்களுக்கு எடுத்து உரைச்சிங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த வழக்குக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் சட்ட ரீதியான தரவுகளை ரொம்ப மக்களுக்கு புரியும்படி எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.